பத்தமடை
ஆமா, ரேஸுக்காண்டி வாங்கிட்டு போறோம்.
ரேஸு டீம் எதுவும் இருக்கா?
ஆமா ஆமா, இப்பதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரேஸு அண்ணாச்சி சட்டையும் கருப்பா இருக்கு, காளையும் கருப்பா இருக்கு, என்ன காரணம்?
ஆமா ஆமா, நமக்கு காரி மாடுன்னா ரொம்ப பிடிக்கும், கருப்பு நிறம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால நம்ம எதா இருந்தாலும் கருப்பு தான் வாங்குறது.
ஆட்டுக்குட்டியும் கிடக்கா கருப்பு?
ஆமா, வண்டி புல்லட்டு கூட கருப்பு தான். இது நாற்பது ரூபா சொன்னாங்க, முப்பத்தஞ்சு ரூபான்னு வாங்கியிருக்கோம்.
ஆ குணத்துக்கு எப்படி இருக்கு? கொஞ்சம் ஒரு ரூபாயில
குணத்துல கொஞ்சம் கோவமா தான் நிக்குது, புதுசு இல்ல. ஆனா அமர்ந்துரும்.
அதுதான் ரேஸுக்கு நல்லா இருப்பானா?
ஆ, நல்லா இருக்கும். இளங்கால ரேஸுக்கு நல்லா இருக்கும்.
ஆ பண்ண எதுவும் வச்சிருக்கீங்களாங்க? பண்ண மாதிரி?
இல்ல, பண்ணலாம் நம்மகிட்ட கிடையாது.
ஆ
நம்ம ஜஸ்ட் இப்போ தான் புது டீம் ரேஸ் மாடு ஓட்டணும் ஒரு ஆர்வத்துல இறங்கியிருக்கோம்.
இல்ல மாடு வளர்க்கணும் நிறைய இடம் வசதி தேவைப்படும்.
ஆமா, நம்மகிட்ட தோட்டம் இருக்கு பத்தமடையில.
இப்போ தோட்டம் இருக்கு, அப்ப பிரச்சனை இல்லை.
ஆமா, அதுல நாலஞ்சு மாடு போட்டிருக்கோம். ஒரு பட்டியாவது ரேஸ் ஓட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல மாடு வாங்கி.
ஓய் ஓய் கலசல் இருக்குண்ணே, கலசல் இருந்தாதான் ரேஸுக்கு நல்லா இருக்கும்.
ஆ, கொஞ்சம்.
இது வரைக்கும் ஏதாவது ஒண்ணு அட்டன் பண்ணிருக்கீங்களா?
ஆமா ஆமா ஆமா, நிறைய ரேஸ் போயிட்டு வந்திருக்கோம்.
ஆ
ஆனா இது வரைக்கும் எதுவும் மாலைலாம் கட்டல. இந்த மாடு மாலை கட்டும் நம்பிக்கையில வாங்கியிருக்கோம், கட்டும். நம்ம ரயில்வேல ஒர்க் பண்றோம்.
அது போக இது ஒரு இது என்ன,
ஆமா, தம்பி வெளிநாட்டுல இருக்காப்ல. நமக்கு மனசுக்கு பிடிச்சது காரி நிறம். காரி நிறம்னா நமக்கு ரொம்ப பிடிக்கும். வேற எதையும் பாக்குறது கிடையாது.
அவ்வளவுதான், தட்டி தூக்கி ஆகும்.
காரியா உடனே செலக்ட் தான்.
இது என்ன ரகம் அண்ணாச்சி? காங்கையா அது இதுன்னு கேட்கலாம்.
இது வந்து கீழ்காட்டு குட்டை, பரமக்குடி.
அப்படியா? பரமக்குடி.
ஆ, சுத்தமான பரமக்குடி. ஒரு அஞ்சு மாடு கிடக்கு.
ம்
அஞ்சு மாட்டுல ரெண்டு சின்ன மாடு தான், மற்றதெல்லாம் பெரிய மாடு.
எல்லாமே காளைகள் தானா?
எல்லாமே இப்பதான் சவாரி போட்டுக்கிட்டு இருக்கோம்.
ம்
இனிமேதான் ரேஸ்ல ஓட்டணும், கூடிய சீக்கிரம் வரும்.
ஒரு நாட்டு மாடு ஒன்று வாங்கி போடலாம்ல, பால் பசு கொடுத்து பால் எடுத்து அதுல இருந்து நோய் வராதுங்க.
ஆ, நாட்டு மாடு கிடக்கு. ஆ ஆமா ஆமா, நாட்டு மாடு இருக்கு நம்மகிட்ட.
நாட்டு மாட்டு பால்ல இருந்து ஆ போட்டிருக்கேன்.
நாட்டு மாடு நம்ம போட்டிருக்கோம்.
பால் கறக்க ஆரம்பிச்சாச்சாம்மா?
ஆ,
இல்ல நாட்டு மாட்டு பால் நோய் வராதுன்னு சொன்னாங்களா? உங்க அனுபவம் எப்படி அண்ணாச்சி?
நாட்டு மாட்டு பால் இது வரைக்கும் நம்ம குடிச்சதெல்லாம் நல்லதான். முன்னோர்கள் குடிச்சதெல்லாம் நாட்டு மாட்டு பால் தான்.
ஆ
அவங்களுக்கு எந்த நோயும் இது வரைக்கும் வந்ததில்லை.
ஆ
நமக்கு தான் புதுசு புதுசா வருது.
ஆ
அதனால நம்ம பிள்ளைகளுக்கு எந்த நோயும் வரக்கூடாதுன்னு நாட்டு மாட்டை நம்ம வாங்கி போட்டிருக்கோம்.
கொடுக்கலாம்.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டிலேருந்து வரோம்.
மதுரை உசிலம்பட்டி. ஓகே, மதுரை மாவட்டத்துல நிறைய சந்தைகள் இருக்கா, அதை விட்டுட்டு மேலப்பாளையத்தை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க?
இது இப்போ நாலு நாலு அஞ்சு டைமாக இங்கே தான் வந்து மாடை எடுத்துட்டு இருக்கோம்.
இப்போ மாடு வாங்கிட்டு போறீங்க, இங்க இருந்து வாங்கி அங்க கொண்டு சேல்ஸ் பண்ணுவீங்களா?
மாடு வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம், விற்கிறோம். வளர்ப்புக்கு தான் மேக்சிமம். பால் இருக்கு, கெச்சப்புக்கு இங்கே வேல்யூ அங்கே நல்லாவும் இருக்கு. மாடு நம்ம ஏரியா சைடு இங்கேருந்து வாங்கிட்டு போய் நல்லா இருக்கு மாடு, கம்ப்ளைண்ட் இல்லை.
ஓகே, கம்ப்ளைண்ட் இல்ல, இங்க இருந்து கொண்டு போறது. ஆ அங்கேயே ஒரு ஹெச்ச போதா?
அதனால நாலஞ்சு டைமாக இங்கே தான் மாடு எடுத்துட்டு இருக்கோம்.
ஆ ஆ
முப்பத்தேழு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபான்னு முடிச்சிருக்கோம்.
பரவாயில்ல.
ரீசனபிளாக இருக்குது, ப்ரைஸும் ரீசனபிளாக இருக்குது.
ஆ ஹெச்எப் கிராஸ் மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
கிராஸ் நேச்சர் நேச்சர் நல்லா இருக்கும்.
பால்
நம்மகிட்ட பால் அவங்க பத்து பத்து சொன்னாங்க.
இருபது சொன்னாங்களா?
ஆமாம், அவ்வளோ இருக்காது சொல்கிறது சொல்லுவாங்க, அவ்வளோ இருக்காது சொல்கிறது சொல்லுவாங்க.
இருக்காது. ஆ
நம்ம ஒரு அஞ்சு ஆறு பார்க்கலாம்.
ஒரு அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு அவ்வளவுதான் எதிர்பார்க்கலாம்.
ஆ, அவ்வளோ பார்க்கலாம், அவ்வளோதான் எதிர்பார்க்கலாம், அவ்வளோதான் இருக்கும்.
முப்பதாயிரத்துக்கு அவ்வளவுதானே, அதான் நியாயம்.
கொஞ்சம் ரேட்டு கூட தான் மாடு.
அப்படியா?
ஆமாம், விலை கூட.
முப்பது ரூபாங்க விலை கூடங்களா?
ஏன்னா மாடு இதெல்லாம் வரத்து கம்மி எனக்கு தெரிஞ்சு.
இன்னைக்கு மழைங்கனாலையோ இந்த பெங்கல் புயலுங்காங்கல்ல.
ஆ, மழைனால என்னன்னு தெரியல, வரத்து கம்மி.
நம்மளுக்கு லோக்கல்னா தெரியும். நம்ம அங்கேருந்து வர்றதுனால என்ன நிலவரம் இருக்குன்னு தெரியல. உங்களை மாதிரி யாராவது வீடு பார்த்தா தான் தெரியும் எங்களுக்கு.
யூடியூப் பார்த்தா தெரியுது. அங்க இருந்து மாடு எதுவும் கொண்டு வந்தீங்களா? அங்க இருந்து ஏத்திட்டு மட்டும் தான் போய்க்கலாம்.
எப்பயுமே இங்கேருந்து தான் ஏற்றிட்டு போகிறோம். அங்கேருந்து மாடு கொண்டு வர்றதுக்கெல்லாம் இங்கே
மதுரையில இருந்து நிறைய வியாபாரிகள் அங்க கொண்டு வந்து அங்க இருந்து இங்க கொண்டு வந்து விற்க விற்கிறாங்களா சிலர்?
ஆ கொண்டு வந்து விற்கிறாங்க. ஆனால் நிறையா இப்போ லாரியில் நிறையா இடத்துல இருந்து வராங்க.
ஆ, இதை பட்டிக்காட்டுல சேல்ஸ் பண்ணீங்களா, சந்தை கொண்டு போவீங்களா?
நம்ம இங்கே வாங்குறதா நம்ம இல்லை, நம்ம கிராமம் தான், நம்ம வில்லேஜ்.
ஓகே, உங்க அட்ரஸ் கரெக்டா சொல்லுங்க. மதுரையில
மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி பேரையூர் சாப்டூர்.
வியாபாரியா புதுசா மாறிட்டு வரீங்களா?
ஆமாம், அஞ்சு டைம் மாடு எடுத்தாச்சு, நல்லா இருக்கு மாடு. இந்த பாளையம் மேலப்பாளையம் பொறுத்தளவுக்கு மாடு கொஞ்சம் நல்லா பெட்டர், நல்லா இருக்கு, சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கு.
ஆ, மாடு நல்லா இருக்கு, சீப் அண்ட் பெஸ்டா இருக்கு. கொஞ்சம் பார்த்து வாங்கணும். நானே சந்தையில பார்த்து வாங்கணும்,
ஆமாம், பார்த்து வாங்கணும். சந்தையை பொறுத்தளவுக்கு எந்த சந்தையாக இருந்தாலும் மாடு பார்க்குறப்ப பார்த்து தான் வாங்கணும்.
பார்த்து வாங்கணும், ஏமாந்துடக்கூடாது.
மற்றபடி ஆ ஏமாந்துடக்கூடாது.
எல்லா செக்கப் பண்ணி திருப்தி இருந்தா வாங்கணும், இல்லைன்னா விட்டுறணும்.
ஆ வாங்கணும், விட்டுறணும்.
வயசுல எப்படி எழுதி நீ எத்தனை ஈத்து வச்சுக்கலாம் இதெல்லாம்?
இது ரெண்டாயிரத்து என்னாச்சு கெடரி கெடரி ரெண்டாயிரத்து நம்மகிட்ட தான் மூணாயிரத்து.
ரெண்டாவது. ஆ ஆ
சென்னையா இருக்கா என்னன்னு தெரியல, போய் செக் பண்ணாதான் தெரியும் மாடு எப்படி என்ன கண்டிஷன்ல இருக்குன்னு. இப்போ நம்ம அதுக்காக பாலுக்காக தான் மாடு வாங்கியிருக்கோம்.
ம்,
ஆமா, இன்னொரு மா இன்னொரு மாடு கூட பிடிக்க தான் போறோம்.
திருப்தியா இருக்குது. அப்படியா?
ஆமா, நானும் அப்பா தாத்தா மூணு பேர் வந்திருக்கோம்.
யாரெல்லாம் வந்தீங்க நீங்களும்? சந்தைக்கு வந்த ஜல்லிக்கட்டு காளையா?
ஆமாம், ஜல்லிக்கட்டு காளை தான்.
ஜல்லிக்கட்டு காளை சரியா இருக்கு. ஆனா எந்த ஊர்ல உள்ளது இது?
இது எங்கள் ஊர் சாத்தூர்ல உள்ளது.
இப்போ பாய ஆரம்பிக்குதோ?
கடைசி அறுபத்தஞ்சாயிரம்.
அறுபத்தி அஞ்சு. மதிப்பு சரிதானா கூடுதலா குறவா?
நாங்கள் வாங்கினது அந்த விலை தான், வாங்கின விலை தான் கொடுத்துருக்கோம்.
இல்ல பொலிகாளைக்கு ஆகுனா?
ஆமாம், புளியாலைக்கு நின்னது தான்.
இப்ப எதுக்கு போகுது? பொலிகாலை போதா வேற எதுக்கு போதா?
இப்போ வாங்கிட்டு போகிறாங்க, எதுக்கு வாங்கிட்டு போகிறாங்க?
ஹெச்எஃப், சரியான ஹெச்எஃப்.
பாரு பாரு
ஆளை தூக்கிக்கணுமா? அப்புறம் ஏறும் போலுக்குண்ணே.
சரிப்பா.
ஏறிட்ட அழகா ஜம்முன்னு ஏட்ட.
ஆ.
ஓகே, அவ்வளவுதான். ஆனா எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க? Town, Tirunelveli town. நம்ம ஊருக்கு ஹெச்எஃப் எப்படி இருக்கு அண்ணாச்சி? நல்லா இருக்குங்களா?
அது நம்ம பக்குவமா வச்சுக்கிட்டா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் பேணணும், ரொம்ப வெயில கீழ இது பண்ணிடக்கூடாது.
ஆமா. ஆ வெயில எல்லாம் பக்குவமா வச்சுக்கிட்டா அது வாட்டுக்கு இருக்கும், ஒன்றும் செய்யாது.
ஆ
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னாங்க, முப்பது ரூபான்னு முடிஞ்சுது.
ஆ பால் எவ்வளவு இருக்கும்?
பால் அவங்க ஒன்பது லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஒரு நேரத்துக்கு ரெண்டு வேளையும் சேர்த்தா அஞ்சு நாலு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு வேளையும் சேர்த்து. ஆமா, நாலு மூணு ஏழு கறக்கும்.
உங்க கணிப்பு ஏழு. சந்தையில சொல்ல ரெண்டு ரூபா ரெண்டு லிட்டர் குறையாதான் கறக்கும்.
ஆமா ஆமா கறக்கும். இது மூணு ஈத்து இருக்கும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
எங்கிட்ட ஒரு அஞ்சு மாடு கிடக்கு.
எல்லாம் ஹெச்எஃப் தானா?
ஆமா.
ஹெச்எஃப் சக்சஸ் தான். அப்போ பண்ண வளர்ப்புக்கு சக்சஸ்.
ஆ சரி. ஆ பக்குவமா பாத்துக்கணும், அவ்வளவுதான்.
பக்குவம் எப்படி? ரெண்டு நேரம் குளிப்பாட்டம் அப்படி எதுவும் உண்டா?
ஒரு நேரம் குளிப்பாட்டினாலே போதும்.
நல்லா சூப்பர் காளையா இருக்கா.
உடன்குடி.
உடங்குடி எதுக்கு? விவசாயத்துக்கா?
ஆமாம், வண்டி மாணிக்க ஒத்தமாண்டி.
ஒத்த மாடு வண்டி. ஓ, அதனால ஒண்ணு வாங்கிருக்கீங்க.
ஆமாம், மனசு பிடிச்சி கண்ணாரங்காலை, ஒரிஜினல் கண்ணாரங்காலை, நல்ல நாலு பல்லு கண்ணுட்டி, இலை மாடு, இலை மாடு.
ஆ ஆ நல்லா இருக்கா ஸ்பீடு? ஏய் ஆ அழகா ஏறிட்ட. ஆ நல்லா பழக்கிருக்காங்க போலுக்குண்ணா.
ஆமாம்,
ஆ எவ்வளவு சொன்னாங்க விலை முடிஞ்சது?
முப்பத்தெட்டாயிரம்
முப்பத்தி எட்டு. மதிப்பு சரிதானா?
மதிப்பு சார், சௌரியம் தான்.
சரி, இதுக்கு முன்னாடி வச்சுட்டோம் பழைய மாடு என்னாச்சு?
அது கொடுத்தாச்சு, வயசாகிட்டு கொடுத்தாச்சு.
ஏன் அது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அண்ணாச்சி? கொண்டு போனா ஓரளவுக்கு நல்லா செழிப்பா வச்சுக்கலாம்.
ஒரு அஞ்சு வருஷம்.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
ஆ, நல்லா இருக்கும்.
நல்லா செக்அப் பண்ணிக்கலாம். சுழி கிளி எல்லாம் மொத்தமா ஒரு டீமே வந்தீங்களா?
ஆ, எல்லாம் செக்கப் பண்ணிச்சு.
எத்தனை பேர் இருந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் வந்தோம்.
வார வாரம் வருவீங்களா? இன்னைக்கு தான் வந்தீங்களா?
இல்லை, வாரம் வருவோம்.
வார வாரம் வருவீங்க. ஏதாவது நல்லபடி செழிப்பா இடத்துல கொண்டு போயிருவீங்க.
ஆமாம்.
நாகர்கோவில் பக்கத்துல, மண்டை மார்க்கெட் பக்கத்துல கண்டனோலை.
திங்கள் சந்தை பக்கம் கண்டன் விளை.
ம் கண்டன். ஆமா, சந்தை அங்க இருக்கு.
திங்கள் சந்தையில தான் சந்தைலாம் உண்டா? ஆ,
இது கொஞ்சம் விலை கூடிச்சு குறைஞ்சி கொஞ்சம் திருப்தியா வாங்கிடலாம், அவ்வளவுதான்.
மேலப்பாளையத்துக்கு வந்தா நிறைய வெரைட்டி இருக்கு.
வந்தா ஆமா, நிறைய வெரைட்டி இருக்கு.
சந்தை எத்தனை மணிக்கு தொடங்குது? எத்தனை மணிக்கு வந்தீங்க நீங்க?
நான் ரெண்டு தடவை தான் இந்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்கேன்.
ஆ
இதுக்கு முன்னால வந்தது கிடையாது. ரெண்டாவது மாடு. ஆமா, பழைய மாடு பிரச்சனை இல்லை, நல்லா நல்லா தான் இருந்து.
சரி, பழைய மாடு எப்படி இருந்து வாங்கிட்டு போறது? பரவாயில்லையா? ஏன்னா சந்தையில வந்து பாதி பாதி தான் நல்லா இருக்கும், பாதி ஏமாந்துரும் அப்படின்னு சொல்லு.
பாதி நல்லா இருக்கான்னா இது எனக்கு வந்து இது இது கொஞ்சம் பிரச்சனையா தான் இருக்குது. வாங்கினேன் இருபத்தொன்பது ரூபான்னு வாங்கினேன்.
கலர் பிடிச்சிருக்கு, மனசு பிடிச்ச குணம் சரியில்லையா?
கலர் பிடிச்சிருக்கு. ஆமா, கொண்டா ஒன்றும் இல்லை, ஒரு காம்பு லைட்டா இது அவனே போல இருக்கு. கறக்கும் போது ஒன்றும் தெரியல, லாஸ்ட்ல கண்ணுக்குட்டியை குடிக்க விடல, அவ்வளவுதான்.
அப்படியா?
ஆமா ஆமா, ஒரு காம்பு லைட்டா இதுக்கு கண்ணுக்குட்டி தான், ஒரு லா காம்பு லைட்டா ஸ்கிராட்ச் ஆகி இருக்கு, அதான் பிரச்சனை.
கண்ணுட்டியை குடிக்கல, கண்ணுட்டி வேற ஏதாவது இருக்குமா? ஆ, கம்ப்ளைண்ட் இருக்குது.
ஆமா, அவ கறக்கும் போது ஒன்றும் ஆகல, நம்ம மேலே பிடிச்சி இல்லையா கறப்போம், தும்புல லைட்டா ஸ்கிராட்ச் இருக்கு, வேற பிரச்சனை ஒன்றும்.
இது எப்படிலாம் செக் பண்ணீங்க? ஒரு மாட்டை இவ்வளவு இப்படி செக் பண்ணணும்னு சொல்லுவாங்க. நட.
மாடு நான் ஒரு நாலு வருஷமா வளர்க்கி பிரச்சனை இல்லை, எல்லாம் குணத்துக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட் தான், அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ,
ஆமா, சரி பண்ணி எடுக்கல, ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி. என்ன ரகம் என்னாச்சு இது?
இது வந்து சிந்து கிராஸா இருக்குன்னு எனக்கு.
உங்க ஊர்ல ஃபுல்லா கருப்பு வெள்ளை தானே வாங்குவாங்க.
கருப்பு வெள்ளம் வேலைக்கு ஆகாது, வெயில்ல மேய விட முடியாது, அதான் உண்மை.
அதான் உண்மை.
இது நியாயம், சும்மா அவுத்து விட்டுட்டு போகல அங்க.
மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும், வெயில் தாங்கும்.
ஆமா, வெயில் தாங்க. பால் அவங்க பத்து இருக்கான்னு சொன்னா ஒரு ஏழு லிட்டர் கிடைக்கும்.
அப்படியா?
ஆமா, அவ்வளோ நாலு மூணு ஏழு கிடைக்கும், கிடைக்காம இருக்காது இருக்காது.
நாலு மூணு ஏழு. ஆனா அவங்க சொல்றது இருக்காது.
பால் இருந்து நான் தான் குடிக்க விட்டேன், அது குடிக்கட்டுனே சொல்லிட்டு. முப்பத்தி ஏழு சொன்னாங்க, இருபத்தொன்பதரை முடிச்சேன்.
ஆ, பரவாயில்லையா?
ம், புரோக்கர் கிடையாது, நானே தான் பேசுறேன்.
நீங்களே முடிச்சீங்களா புரோக்கர் யாராச்சும் முடிச்சு? நீங்களே பேசிட்டீங்க, பரவாயில்ல, தைரியமா பேசிருக்கீங்க.
ஆமா ஆமா ஆமா, நான் ஐநூறு கொடுக்கணும், அவன் ஐநூறு கொடுக்கணும், இது தேவையா நமக்கு? ஆமா, நிறைய பேசிட்டோம்.
நம்ம புரோக்கர் வச்சு முடிச்சா இதோட குறையுமா கூட வாய்ப்பு இருக்கா?
கூட தான் செய்யும், கூட ஐநூறுரூவா நான் கொடுக்கணும், மாட்டுக்கு ஓனர் ஐநூறுரூவா கொடுக்கணும், ஆயிரம் ரூபா அவன் பார்த்துக்கிட்டு போயிடுவான் புரோக்கர்.
கூட தான் செய்யும். ஆயிரம் ரூபா.
இது நம்ம டைரக்ட் டீல் தானே, பிரச்சனை இல்லை. ஒரு அஞ்சு மாடு இருக்கு.
அஞ்சு மாடு. உங்களுக்கு வயசு என்னாச்சு?
எனக்கு வயசு ஐம்பத்தி மூணு.
ஐம்பத்தி மூணு. இன்னும் மாடு தான் வளர்க்கணுமா?
ஆமாம், இல்லை எனக்கு ஆட்டோ டிரைவர் தான் நான்.
ஆ, மாடு வளர்ப்பு எப்படி உண்மையில நல்ல லாபத்துல போகுதா?
இது ஒரு ஸ்பேர். இது என்ன ஒய்ஃபு பார்த்துக்கிடான், நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பேன்.
அவங்களுக்கு வீட்டம்மா பார்த்துக்கிடுவாங்க.
ஆமாம், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி கொடுப்பேன், அவ்வளோதான்.
ம்,
ஊரில் ரெண்டு பால் மாடு இருக்குது, ஒரு சென்னை மாடு இருக்குது, ரெண்டு கண்ணுக்குட்டி இருக்குது,
மொத்தம் அஞ்சாறு உருப்படி வச்சிருக்கீங்க.
அஞ்சாறு உருப்படி வச்சிருக்கு.
இல்ல மாடு இளைஞர்கள் இந்த மாடு வளர்ப்பு தொழிலுக்கு வரலாமா? எப்படி லாபம் இருக்குதா? அதை செய்யலாமா? உங்க அனுபவத்தை சொல்லுங்க.
எனக்கு அனுபவத்தில் என் கதை ஓடாது, என் வீட்டு கதை ஓடும், என் வீட்டுக்குள்ள கதை ஓடும்.
போடும் சொந்த தொழில் யார்கிட்டயும் இது பண்ணாண்டாம்.
ஆமாம், ஒரு சின்ன யார்கிட்டையும் போகணும், அவ்வளோதான்.
வீட்டம்மாவுக்கு பெண்கள் செய்யலாம்.
வீட்டம்மா ஆமாம், அது நல்லா பார்க்கும், அதனால பிரச்சனை நல்லா கவனிச்சா பெண்களுக்கு கொள்ளலாம். ரெண்டு மாடை போட்டு நல்லா கவனிக்கணும்.
ரெண்டு மூணு மாடு வளர்த்தா நல்ல லாபம் இருக்குன்னா.
ஆமாம் ஆமாம்.
விவசாயம் விவசாயி.
விவசாயிண்ணே, விவசாயம்.
எந்த ஊர் உங்களுக்கு?
வீரவனூர்.
வீரவநல்லூர். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
இது என்ன ரக மாடு?
இருபது தானா?
இருபிறவி.
ஆமாம்
ஓகே, ஹெச்எஃப்ல இருபிறவினா
ஆமாம். இருபத்தி மூன்றாய்க்கு முடிச்சிருக்கேன். இருபத்தஞ்சு சொன்னாங்க, இருபத்தி மூன்றாய்க்கு வாங்கி.
பால்னா எவ்வளோ இருக்கும்?
நாலு மூணு ஏழு இருக்குண்ணே.
இருக்கும். காம்பெல்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணா பூங்கா.
நல்லா இருக்கு. நல்லா செக்கப்போம்.
ஆமாம்.
ஈத்து
நாலாவது இது
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கண்ணூட்டி போட்டா வேண்டியண்ணா.
பொட்டை கண்ணுட்டி வறுக்க எடுத்துக்கலாம்னா?
ஆமாம் ஆமாம்.
ம் சரி. இல்லை என்ன சிறப்பு இவ்வளோ மாடு வந்துருந்துல எப்படி மனசுக்கு பிடிச்சி?
விலைக்கு நம்மளுக்கு தந்திருக்காங்க, அதனால.
இருபத்தஞ்சு ரூபாய்க்கு இப்படிதான் அமையுமா?
ஆமாம். இளங்கன்று மாடு இப்போதான் ஈனி இருக்கு.
மேட்ச் மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
இளங்கன்று ஆ நல் நல்லா இருக்கும்ண்ணா.
கருப்புள்ள
இந்த மாடு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இது இங்கே வளர்ந்த மாடு,
ஆமாம், இங்கே பிறந்து இங்கே வளர்ந்த மாடு நல்லா இருக்கும்.
வளர்ந்த மாடு, அதனால பிரச்சனை இருக்காதுன்னா.
ஆமாம். அவங்க ஒம்பது லிட்டர் சொல்லியிருக்காங்க, இது நாலு மூணு ஏழு இருக்கும்.
ஏழு லிட்டர் ஏழு லிட்டர் பாலுக்கு இருபத்தாயிரம் சரிதானா?
ஆமாம், கொடுக்கலாண்ணே. கிடைக்காதுண்ணே, சம்சாரிகிட்ட போய் வாங்க முடியாது ஊருக்குள்ள.
கிடைக்காதா? ஓ, சந்தையில கிடைக்குது.
ஆமாம்.
இது முக்குடல் அண்ணாச்சி.
முக்குடல்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, ஒரு மாடு மட்டுமா? மாடு கண்ணுட்டி உண்டா?
மாடு கண்டி அண்ணாச்சி. கண்டினா இருக்கலாம், கண்டினா இருக்கலாம்.
மாடு கண்ணுட்டி, இதோட கண்ணுட்டினா
ஆமாம் ஆமாம். மாடு நல்லா குணம் அண்ணாச்சி.
மனசுக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, மனசு பிடிச்சிருக்கு. சிந்து ரகம்.
சிந்து ரகம் யாருக்கு? உங்களுக்கு தானா?
ஆமாம், நமக்கு தான். முப்பது ரூபா வாங்கியிருக்கு.
முப்பதாயிரம்னு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
பால் எவ்வளவு இருக்கும்? பால்னா
பால் அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் இருக்கும் அண்ணாச்சி. ஆமாம், நாலு எட்டு லிட்டர் இருக்கும்.
இருக்கும். ஓகே, எத்தனை?
மூணாயிரத்து.
மூணாயிரத்தானா?
ஆமாம்.
பல்லுகளெல்லாம் பாத்தீங்களா?
பல்லுகள்லாம் பார்த்தாச்சு, நல்லா இருக்கு.
எல்லாம் செக்அப் பண்ணியாச்சு.
செக்கப் பண்ணியாச்சு.
சுழிகளெல்லாம் சுத்தமா இருக்கா?
சுத்தமாக இருக்கு, சுத்தமாக இருக்கு.
அரியநாயகபுரம். இந்த மாடு வாங்கியிருக்கீங்களா?
ஆமாம்,
நீங்க வியாபாரியா இல்லைன்னா விவசாயி தானா?
விவசாயி தான்.
விவசாயி தான். சரி, இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கம்மா. என்ன ரகம்?
மாடு செஞ்சில் கிராஸ் வெட்டி.
ராசொட்டி. வயசு எத்தனை? ஈத்து மூணு ஈத்து முடிஞ்சிருக்கும்.
வயசு மூணு
ஆ, பால் எவ்வளவு இருக்கும்? பால்னா?
பால் மூணு எட்டு அஞ்சு எட்டு பால் சொல்லியிருக்கான்.
ஆ, நில
விலை இருபது ரூபாய் சொல்றான்.
ஆ
பதினேழு ரூபாய் வாங்கியிருக்கோம்.
பதினேழு. பரவாயில்லையா? நீங்களா வாங்குனீங்களா இல்லை வியாபாரி வச்சு வாங்குனீங்களா?
ஆள் வச்சு வாங்கிருக்கோம்.
அவ்வளோ வச்சு வாங்குனீங்க. நல்லா திறமையா தான் இருக்குண்ணே. எல்லாம் செக்அப் பண்ணீங்களா? காம்பு காம்புலாம்?
செக்க பண்ணி
ம். எப்படி எப்படி வளர்க்க போறீங்க? மேய்ச்சல்ல வளர்க்க போறீங்களா?
மேய்ச்சல் தான்.
மேய்ச்சல்ல தான்.
மேய்ச்சல் பவுடர் புண்ணாக்கு போடுவோம்.
ஆ ஓகே, புண்ணாக்கு ஏதாவது கொடுக்கணும். ம் ம்.
புண்ணாக்கு போட்டால் தான் கறக்கும். புண்ணாக்கு போட்டால் தான் கறக்கும்.
புண்ணாக்கு போடல கறக்காதா? பழைய மாதிரிலாம் கிடையாது.
தவிடு புண்ணாக்கு போனால் கையில் தொட்டு செலவு பண்ணால் தான் கறக்கும்.
என்ன தீவனம் அண்ணாச்சி? நல்ல தீவனம் உங்களுக்கு தெரிஞ்ச தீவனம் எது போட்டா நல்லா
கோலம் தவிடு, பருத்தி கொட்டை எல்லாம் போடணும்.
போடணும். பருத்தி கொட்டைன்னா முப்பது ரூபா பருத்தி கொட்டை, தொள்ளா தொண்ணூறு ரூபா பருத்தி கொட்டைன்னு சொல்லி எந்த இது?
அது அறுபது ரூபா
அறுபது ரூபா பருத்தி கொட்டை அது போட்டால் கொஞ்சம் கறக்கும்.
போட்டால் தான் கறக்கும்.
வெறும் மேய்ச்சல்
மாட்டையும் மாட்டையும் பார்க்கணும். நம்ம நம்ம பார்த்த மாதிரி பார்த்தா தான் செட் ஆகும்.
நல்லா கவனிக்கணும். எத்தனை மாடு வளர்க்கீங்க நீங்க?
ஆயிரம் அஞ்சாயிரம் மாடு கிடைக்கும்.
ஆ ஆ ஒரு பத்து மாடு வளர்த்தா ஒரு மாசம் எவ்வளோ கிடைக்க வாய்ப்பு இருக்கு?
அது ஒரு இருபது ரூபா கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்குமா? சிலர் ஐம்பது ரூபா நாற்பது ரூபா.
நம்ம மாடு செலவு பண்ணணும்ல. மாடு சார் நம்ம சின்ன சம்சாரி தானே, நமக்கு தக்கதான் போவோம்.
ஓ ஓ
பெரிய வளர்ந்தோம்னா கூட கிடைக்கும்.
நாங்கள் பிள்ளையார்நத்தம் பக்கத்தில் தேவர்குளம்.
தேவர்குளம்,
இது tenkasi மாவட்டம்.
tenkasi மாவட்டம்.
ஆமாம்
அருமையான இளங்கண்ணுக்குட்டி.
ஆமாம், இளங்கன்றுகள் காங்கேயம்.
வை காங்கேயம் ஒரிஜினல் தானே?
ஆமாம், ஒரிஜினல்.
வண்டி மாட்டுலாம் வசக்கியாச்சா? அப்படி பழக்கியாச்சா?
வண்டி மேக்கா வச்சு பழக்கம் பண்ணியிருக்கு.
ஆ ஒழுங்கு அடிக்கலைண்ணா.
இன்னும் வண்டி அடிக்கலை. ஆமாம், அடிக்கலை. இன்னும் மண்ணு பொடி கண்டு, இன்னும் பிஞ்சு கண்டு.
வயசு என்ன இருக்கும் இதுக்கு?
வயசு ஒரு ரெண்டு வயசு இருக்கும்.
ரெண்டு வயசு. எவ்வளவு சொல்லுதீங்க அன்னைக்கு?
இன்னைக்கு நாங்கள் வந்து இது வந்து நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லிட்டோம்.
நாற்பத்தி அஞ்சு.
ஆமாம்
ஏதாவது கேட்காங்களா மக்கள்?
ஆமாம், கேட்காங்க கேட்காங்க.
எது வரைக்கும் வந்திருக்காங்க?
நாற்பது ரூபா வரைக்கும் வந்திருக்காங்க. இன்னும் ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் என்ன பண்ண இருக்கு, வந்தால் கொடுத்துருவோம்.
சரி, இது இதோட சிறப்பு என்னண்ணாச்சி?
சிறப்பு என்ன, வண்டி காளைகள் வண்டி விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம், லேக்கலா ரேஸுக்கு பயன்படுத்தலாம்.
ரேஸுக்கெல்லாம் ஆகாதா? ஆகும்ண்ணா.
ஆமாம்.
இது எங்க வாங்குனது? பட்டிக்காட்டுல வாங்குனதா இல்லாட்டா அது
இல்லை, இது கண்ணாவரத்தில் வாங்கணும்.
அப்படியா?
கண்ணாவரத்தில் கண்ணுக்குட்டியாக வாங்கி நாங்கள் வளர்த்தது.
வளர்த்ததானே?
ஆமாம் ஆமாம்.
கோணத்துக்கு எப்படி இருக்கு அண்ணாச்சி இது?
குணத்துக்கு அருமையாக இருக்குது. யார் வேணால் பொம்பளை பிள்ளைங்க யார் வேணால் பிடிக்கலாம்.
அப்படியா?
ஆமாம், பொம்பளையால் வளர்த்த கண்டி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. பன்னிரெண்டாயிரம் தரீங்க.
பாய்ச்ச குணம் கிடையாது, நல்ல குணம், அமைதியாக நல்ல குணம். வண்டி மாடுக்கும் களைச்சல் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒன்றும் இல்லை.
ஆமாம், நல்லா இருக்குது. ஆமாம்
ஓய் ஓய் ஓ, யார் பிடிச்சாலும் ஒன்றும் செய்யலையா?
ஆமாம், அது யார் வேணால் பிடிக்கலாம். என் வீட்டில் பிள்ளைகள் எல்லாம் பிடிக்குங்க.
ம். திமிழ் இவ்வளவுதான் வருமா? இன்னும் வருமா?
திமிழ் வரும் இன்னும், இது பிஞ்சு கண்டுக்கு திமிழ் நல்லா வரும்.
அப்படியா? எத்தனை மாசம் கண்டுபிட்டியா? எத்தனை மாசம் இருக்குது?
மாதம் பண்ண வருஷம் ரெண்டு ரெண்டு வருஷம்.
ஒரு வருஷம், ஒரு ரெண்டு வருஷம் ஆயிட்டுனா?
ஆமாம், ரெண்டு வருஷம்.